ஹலோ ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஹமீத். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பேச போறோம்னா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்னைக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள விஜயமங்கலங்கிற ஊர்ல ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தினாரு. அந்த பொதுக்கூட்டம் வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் சில எதிர்ப்புகளையும் பிரச்சனைகள்லாம் சமாளிச்சுட்டு வந்து முதல் மாநாட்டுக்கு வந்து வந்த மாதிரி வந்துட்டாரு. வந்து வழக்கம் போல மக்கள்கிட்ட வந்து அதோட ஊர் பெருமைகள்லாம் வழக்கம் போல சொல்லுவாரு. அதைத்தான் இப்ப சொன்னாரு. வழக்கம் போல மஞ்சள் மஞ்சள் வந்து ரொம்ப முக்கியமானது. நம்ம ஒரு தெய்வீகமான காரியம் செய்யும் போது மஞ்சள் ரொம்ப அவசியம். அதனால தான் என் கொடியில நான் மஞ்சள் வச்சிருக்கேன், மஞ்சள் கலர் வச்சிருக்கேன் அப்படி. அது நம்ம நல்லா இருக்குன்னு நினைச்சு நம்ம நம்முடைய அக்கா தங்கச்சிலாம் அந்த மஞ்சள் கலர் சேலை கட்டி தான் நம்மளை வந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நம்ம இந்த மஞ்சள் வந்து முக்கியம். அதுக்கப்புறம் வந்து இந்த ஈ அந்த உள்ள ஈரோடு உள்ள அணையை, கலிங்க அணையை பத்தி, அதை கட்டவங்களை பத்தி கொஞ்சம் வரலாறு சொன்னாரு. அதுக்கப்புறம் நம்ம வழக்கம் தந்தை பெரியார் அவரை பத்தியும் சொன்னாரு. அதுக்கப்புறம் திமுக வர ஸ்ட்ரைட் பாயிண்ட்டுக்கே வந்துட்டாரு. ஏன்னா அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அவருடைய இந்த பீச் இந்த பேச்செல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, கரூர் சம்பவத்துக்கு வச்சு எவ்வளவு விஜயெல்லாம் எவ்வளோ யார் யாரெல்லாம் தாக்குனாங்களோ அந்த வெறியெல்லாம் உள்ள அடக்கிட்டு வெடிச்ச மாதிரி இன்னைக்கு வெடிச்சிட்டாப்ல. என்னன்னா, திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தி, இந்த இரண்டு சக்திகளுக்கு தான் இனி போராட்டமே அப்படிங்கிற மாதிரி சினிமா பாணியில வந்து வழக்கம் போல அவருடைய ஸ்டைல்ல வந்து சொன்னாரு. மக்கள்லாம் வழக்கம் போல ரசிகர்களும் தொண்டர்களும் வழக்கம் போல சரியான சவுண்டு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, திமுக கிட்ட வந்து நீங்க வந்து ஓட்டு வாங்கும்போது என்ன சொன்னீங்க? நீட்டு தேர்வை நீட் தேர்வை ரத்து செய்யறேன்னு சொன்னீங்க, கல்வி கடன் ரத்து செய்யறேன்னு சொன்னீங்க, கேஸுக்கு மானியம் நூறு ரூபாய் தரேன்னு சொன்னீங்க, இதெல்லாம் சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லி அவருடைய வாய்ஸ்ல சொன்னாரு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நீங்க எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்துட்டு வந்து இலவசமா கொடுத்துட்டு வந்து இலவசம் இலவசம் சொல்றீங்களே, யாருடைய மக்களுடைய காசு எதுக்கு இலவசம்னு சொல்றீங்க? அதை வந்து நாங்க நான் நான் சலுகைக்கு எதனானவன் கிடையாது, ஆனா நீங்க அதை தவறுதலா யூஸ் பண்றீங்க. பெண்கள்லாம் பஸ்ல போனா ஓசில தானே போற, சும்மா தானே போற அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னோன்னா பின்னாடி உள்ள பெண்கள்லாம் வந்து சவுண்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தாவைக்காவை அழிக்கிறக்காண்டி சில என்னென்னமோ நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அது ஒருபோதும் நடக்காது. ஏன்னா நான் இன்னைக்கு நேற்று மக்கள் என் கூட இல்ல, முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் பத்து வயசுலேயே சினிமாவுக்கு வந்தேன், அப்பையிலேருந்து உங்களுக்கு எனக்கு தொடர்பு இருக்கு. அந்த மாதிரி நீங்க உடனே அப்படிலாம் நீங்க வந்து மக்கள்கிட்ட நீங்க இது பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னாருன்னா, நீங்க வந்து ச சட்ட ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த தவெக ஆட்சியில வந்து எந்த ஒரு சட்டத்துக்கும் சமரசம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கப்புறம் முக்கியமா ஒரு பாயிண்ட் எடுத்து என்ன சொன்னாருன்னா, மறைந்த முதல்வர் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆரும் மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா மேடம் வந்து திமுக ஆட்சியை வந்து திமுக கட்சியை வந்து தீய சக்தி தீய சக்தின்னு சொல்லுவாங்க. அப்ப கூட நான் ரொம்ப வருத்தப்பட்டேன், ஏன் இவ்வளவு வார்த்தையெல்லாம் யூஸ் பண்றாங்க, கொஞ்சம் மென்மையா ஹேண்டில் பண்ணலாமே அப்படின்னு கூட நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது, இதுல சொன்னதுல தப்பே கிடையாது, கரெக்டா தான் சொல்லியிருக்காங்க, திமுக ஒரு தீய சக்தி அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்ல. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து மற்ற கட்சியோடலாம் இது பண்ணல, நான் என் என்கிட்ட ஒரே இதுதான், உங்களுக்கு எனக்கு மட்டும்தான், நான் மற்றவோட சண்டை போட்டதுக்கு இது கிடையாது, எனக்கு என்ன எனக்கு நேரம் இல்லை, ஆனா உங்களுக்கு எனக்கு தான் இது என்ன அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சாரு. அதுக்கப்புறம் க திமுக வந்து கடுமையா குற்றம் சாட்டினாரு. என்னன்னா, நீங்க வந்து என்ன வந்து பொய்யா சில விஷயங்களை பரப்பிக்கிறீங்க, நான் சொன்ன விஷயத்துல திருச்சி வேற மாதிரி சொல்றீங்க, அவதூறு பரப்பிக்கிறீங்க, அசிங்கமான வார்த்தைகளை உங்களுக்கு தெரிஞ்ச மீடியா அசிங்கமாலாம் நீங்க கொண்டு பேச வைக்க உங்க ஆளுகளே வச்சு பேச வைக்கிறீங்க. ஆனா எங்களுக்கும் தெரியும், ஆனா நான் பேச மாட்டேன், பேச தெரியாமல நான் பேசுவேன், ஆனா நான் பேசக்கூடாதுன்னு இருக்கேன், அப்படி பேசினா உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி பேசினாரு. அதுக்கப்புறம் வந்து செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்ததை பத்தி சொன்னாரு. மறைமுகமா என்ன சொல்ல வர்றாருன்னா, செங்கோட்டையன் மாதிரி இன்னும் எத்தனையோ பேர் வருவாங்க, நிறைய அவங்களுக்கு சில வந்தவங்களுக்கும் நிறைய கரெக்டான உரிமைகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை மறைமுகமா சொன்னாரு. அப்படின்னா கட்சிக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை எடுத்து சொன்னாரு. இப்படி சொல்லிட்டு, மக்களே கவலைப்படாதீங்க, எனக்கு எல்லாத்த விட நீங்க தான் ரொம்ப முக்கியம், கவனமா போயிட்டு வாங்க, சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட வந்து நான் விடைபெறுகிறேன், வெற்றி நிச்சயம் வழக்கம் போல சொல்லிட்டு கடைசியாக ஒரு செல்ஃபி போட்டுவோம் ஈரோடு மக்களோட இருக்கிற மாதிரின்னு சொல்லி செல்ஃபியை முடிச்சுட்டு கிளம்பிட்டாப்ல. மக்களே, நீங்க இதெல்லாம் பார்த்தீங்களா? நீங்க விஜய் அவர்களுடைய பேச்சை என்ன நினைக்கிறீங்க? எனக்கு ஒரு தனிப்பட்ட கருத்து என்னன்னா, இதெல்லாம் ஓகே, திமுக தாக்குதலே குறியா இருக்காப்லே தவிர அவருடைய கொள்கை என்ன என்னதான் சொல்ல வராரு, மக்கள்கிட்ட ரொம்ப எதிர்பார்ப்பா இருந்துச்சு. ஏன்னா அந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் இது வந்து இந்த இந்த மாநாடு வந்து ஒரு பெரும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா என்ன புதுசா ஏதாவது பேச போறாப்லையா, எதுவும் புதுசா வந்து கொள்கையை சொல்ல போறாப்லையா, இல்லை சில விஷயங்களை எதுவும் வித்தியாசமா சொல்ல போறாப்லையான்னு மக்கள் எல்லாம் ரொம்ப ஆவலமா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா வந்து வழக்கம் போல திமுகவுடைய ஒரு தோரணையே வந்து வழக்கம் போல வழக்கம் போல திமுக பத்தியே பேசு, இந்த அவருடைய குற்றச்சாட்டுகளை பத்தி தான் சொல்லியிருக்காரு. தவிர தாவேக்காவுடைய கொள்கைகள் என்ன, இன்னும் என்னென்னத்தை புதுசா கொண்டு வர போறோம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்ல அது கொஞ்சம் வருத்தம் அளிச்சிச்சு. ஆமா, நீங்க இந்த நிகழ விஜய் பேசுன வச்சு என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.